ஏண்டி உனக்கு எத்தனை வாட்டி சொன்னேன்,
ஹெல்மெட்டு போட்டுன்னு போ, ஹெட்செட்டு போட்டு போவாத, ரோட்டை பார்த்து போன்னு உங்ககிட்ட எவ்வளோ தூரம் சொன்னேனடி.
ஆனால் இப்போ நீ போயிட்ட, உன் பிள்ளைய விட்டுட்டு உன் குடும்பம்லாம் இப்போ வந்து செதஞ்சு போய் கிடக்குதுடி. ம் இப்போ நானும் உன்னையே நினச்சி நினச்சி கவலைப்பட்டு கிடக்குறேன்.
இது நான் நீ நானும் எப்படியடா ஒத்துமையாக இருந்தேன்டி. நீ எங்கே போனாலும் நீ நானும் ஒன்றா போவோம், ஒன்றா வருவோண்டி. ம் இன்னைக்கு என்னை மட்டும் விட்டுட்டு போயிட்ட, நானும் உன் கூட வந்துடுறேன்டி.
நான் நீ என்னை இட்டு போயிடுடி, உன்னை நினச்சி நான் கவலைப்படுறத விட நான் உன் கூடயே வந்துடுறேன்டி.
எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கலடி, எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கலடி, நான் வந்துடுறேன்டி, நான் உன் கூடயே வந்துடுறேன்டி, நான் வந்துடுறேன்டி, என்னை இட்டுக்கடி, என்னை இட்டுக்கடி, நான் உன் கூடயே வந்துடுறேன்டி, என்னை விட்டுட்டு போயிட்டியேடி.
அக்கா அக்கா வாக்கா, நான் மட்டும் தனியா போயிட்டேனாக்கா, நீ நானும் ஒன்னா தானக்கா இருந்தோம். எனக்கு அங்க பயமா இருக்குதுக்கா, வாக்கா என் கூடய வந்திருக்கா என் கூட.
என்ன ஏண்டி கூப்பிடுற? நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன்.
வாக்கா. அக்கா, நீ என் போட்டோ பார்த்து பார்த்து அழுது நான் உன் கூட வந்துடுறேன், நான் என் கூடயே வந்துடுறேன்னு சொன்னேன்லக்கா, இப்போ நீ வந்திருக்கா என் கூட. வாக்கா, நம்ம அங்க ஒன்னா இருக்கலாம், வாக்கா வந்திருக்கா.
நீ என்ன கூப்பிடாத, நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன்.
வாக்கா, என் போட்டோ பார்த்து கூட்டுன்னு போ கூட்டுன்னு போன்னு சொன்ன, இப்ப மட்டும் வரமாட்டேன்ற. வாக்கா, நீ என் கூட வந்துதான் ஆகணும். வாக்கா, நம்ம ரெண்டு பேரும் அங்கேயே இருக்கலாம். வாக்கா வாக்கா.
நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன்,
வாக்கா, வாக்கா,
நான் வரமாட்டேன்.
என்னம்மா ஆச்சு? ஏம்மா வரமாட்டேன் வரமாட்டேன்னா என்னம்மா? சொல்லுமா, என்னம்மா சொல்லுமா.
பாப்பா கனவுல வந்தாம்மா. கனவுல வந்து என்னை என் கூடயே வந்துரு, என் கூடயே வந்துருன்னு கூட்டாம்மா. நான் பயத்துல ஏந்து உக்காந்துக்கின்னு நான் வரமாட்டேன் வரமாட்டேன் வரமாட்டேன்னு நான் கத்திட்டேம்மா.
அப்படியாம்மா? கோயிலில் போய் மந்திரிச்சாக்கா சரியா போயிடுமா. சரிம்மா, ஒன்றும் பயப்படாதம்மா.
அம்மா போம்மா, வேலையை பார்த்துக்கின்னு. பரிகாரம் அதெல்லாம் சொல்லி மூட நம்பிக்கையெல்லாம் வச்சுக்கின்னு உட்காந்துக்காதம்மா. நான் பாப்பா நினப்புலயே வந்து படுத்துட்டேம்மா. நான் அந்த சிந்தனை தான் எனக்கு அந்த ஒரு கனவா வந்தது. இதை போய் வெளியே போய் சொல்லிக்கின்னு பரிகாரம் கிரிகாரம் ம- மறுபடியும் என்கிட்ட வந்து சொல்லாதம்மா. போம்மா.
சரிம்மா.